ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஸ்தோத்திரம். Behold, I am doing new things. நான் புதிய காரியத்தை செய்கிறேன். புதிய காரியத்தை இன்றைக்கு எதிர்பாருங்கள். கர்த்தருடைய கரத்தில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை எதிர்பாருங்கள். தேவனுடைய கரத்தில் ஒரு புதிய நன்மையை எதிர்பாருங்கள். அவர் உம்முடைய மன விருப்பத்தின்படியே உமக்கு தந்தருளி என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேடுங்கள், கண்டடைவீர்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். உங்களுடைய வாஞ்சை அப்படி இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு புதிய காரியத்தை என்னுடைய வேலையில், என் ஊழியத்தில், என் படிப்பில், என்னுடைய உத்தியோகத்தில், என்னுடைய கையின் பிரயாசங்களில் இன்றைக்கு கர்த்தர் எனக்கு அதை செய்ய வேண்டும் என்று உங்கள் இருதயம் தேவனை நோக்கி பார்க்குமானால் நிச்சயம் அதை செய்ய கர்த்தர் அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீரோடையை வாஞ்சிக்கிற மானுக்கு அந்த நீரோடையை ஸ்தோத்திரம் காண்பித்து தாகத்தை தீர்க்கிறதை போல உங்களுடைய வாஞ்சை ஒரு புதிய நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக இருக்குமானால் கர்த்தர் நிச்சயம் அதை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார், போதுமானவராக ஆண்டவர் இருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் வேதத்துல வாசித்து பார்த்தால் இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. புதிய காரியத்தை தேவன் செய்யும் பொழுது தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம், பழையவைகளை ஸ்தோத்திரம் வேதனைப்படுத்தினவைகளை, நம்மை நிர்மூலமாக்கினவைகளை ஸ்தோத்திரம், நம்மை சந்தோஷமாய் இருக்க விடாமல் செய்த எல்லா பழையதையும் கர்த்தர் கழித்து அழித்து ஒழித்து புதிய ஒரு பாதையில், புதிய ஒரு ஸ்தோத்திரம் நன்மையில் உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக, அவர் ஆச்சரியம் உள்ளவராக ஆண்டவர் இருக்கிறார். இதே ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினைந்து பதினைந்துல வாசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன். ஸ்தோத்திரம். புதிய எந்திரமா நான் உன்னை மாற்றுவேன்கிறார். நீங்கள் ஓடுவதற்கு, இன்னும் நீங்கள் காரியங்களை செய்வதற்கு, இன்னும் நீங்கள் ஸ்தோத்திரம் கர்த்தருடைய மேன்மையை மகத்துவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உங்களை ஒரு புதிய மனிதனாய், புதிய மனுஷியாய், உங்கள் ஆவியை கர்த்தர் ஒரு புதிய ஸ்தோத்திரம் ஒரு எழுப்புதலில் என் தேவன் கொண்டு வந்த நிறுத்த அவர் உண்மையில் அவராக இருக்கிறார். நம்முடைய உள்ளத்தில் புதிதான ஆவியை கொடுக்கிறவர். ஸ்தோத்திரம். எல்லா விதத்திலும் பழையவைகளை அழித்து ஒரு புதிய நன்மையை செய்கிற தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது, உங்களோடு கூட இருக்கிறது. அதை விசுவாசிக்கிறீங்களா? அதை நீங்க நம்புறீங்களா? உங்க ஊழியத்துல, உங்களுடைய பாதையில, உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா சூழ்நிலையிலும் இன்றைக்கு கர்த்தர் எனக்கு இதை செய்வார் என்று நீங்கள் நிச்சயம் நம்பி பாருங்கள். கர்த்தர் அதை செய்ய அவர் வல்லமையுள்ளவர். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே அதை தருவேன் என்று சொன்னார். ஸ்தோத்திரம். எதையும் தேவன் தாமதப்படுத்துவது இல்லை. ஸ்தோத்திரம். நாம் விரும்புகிறதை ஸ்தோத்திரம் நாம் தகுதியாயிருப்போமானால் அப்பொழுதே அன்றைக்கே செய்து முடிக்க கர்த்தர் உண்மையுள்ளவராக போதுமானவராக இருக்கிறார். புதிய காரியத்தை நான் செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், உங்களுக்கு அதை செய்வாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, நாங்களுமே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். பழையவைகள் ஒளிந்து ஒரு புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய மேன்மைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையின் கரங்களில முழுவதும் தாழ்த்துகிறோம். எதிர்பார்க்கிற நல்ல முடிவுகளை, எதிர்பார்க்கிற நல்ல உயரங்களை, ஆண்டவரே நல்ல உச்சங்களை உம்முடைய பிள்ளைகள் அடையும்படி கர்த்தர் உதவி செய்தருளும். கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.